அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் உஷாராணி அவர்களின் நதியின் பிழையன்று நறுமணல் இன்மை என்ற கவிதை புத்தகத்திலிருந்து மகளிர் மட்டும் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை.திவ்யா. அந்திப் பொழுதில் அடையும் பறவையாய் வீடு திரும்புகிறேன். அடுப்பு மேடையில் வீற்றிருக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஹேர்பின்களே, காத்திருங்கள். ஹாலின் டீப்பாயின் மீதான கலைந்த துணிகளே, சால்வடார் டாலியின் கடிகாரம் போல் வழிந்தபடி என்னையே பார்த்திருங்கள். காலையில் பருகிய உறைந்த தேநீர் கிண்ணங்களே, இதோ வந்துவிடுகிறேன். புன்னகை திரும்பும் பசித்த முகங்களே, அரை நொடியில் அனைத்தும் ஆகிவிடும். நடுமுதுகின் நாணில் தெறிக்கும் வலியே, நாளை உன்னை கவனிக்கிறேன். நடுமுதுகின் நாணில் தெறிக்கும் வலியே, நாளை உன்னை கவனிக்கிறேன். நன்றி.